ராசி உள்ள பக்கம் தினம் வெற்றி வந்து சேரும், காசு உள்ள பக்கம் வெறும் திமிரு வந்து சேரும். ராசி உள்ள பக்கம் தினம் வெற்றி வந்து சேரும், காசு உள்ள பக்கம் வெறும் திமிரு வந்து சேரும். நேரம் கூடும் போது எந்த ஊரும் ஒன்ன பாடும், நெஞ்சுக்குள்ள நிம்மதி வரும். ஆளு அம்பு சேனை அட அத்தனையும் கூடும், விட்டு போன சொந்தமும் வரும். கோடியிலே ஒருத்தனுக்கு ராசி உச்சத்திலே, எந்த குறைகளுமே அவங்கிட்ட தான் தேடி வந்ததில்லை. எது வந்தாலும் போனாலும் ஒட்டுற மண்ணுதான் ஒட்டுமடா. என்னோட ராசி நல்ல ராசி, அது எப்போதும் பெரியவங்க ஆசி. அத்த மக ராசி அத ஊர் முழுக்க பேசி கொட்டு மேளம் கொட்டி வாசி. என்னோட ராசி நல்ல ராசி, அது எப்போதும் பெரியவங்க ஆசி. ஊரு வம்ப பேசும் அட உண்மை சொல்ல கூசும், போடும் நூறு வேஷம் தினம் பொய்ய சொல்லி ஏசும். ஊரு வம்ப பேசும் அட உண்மை சொல்ல கூசும், போடும் நூறு வேஷம் தினம் பொய்ய சொல்லி ஏசும். தில்லா டாங்கு டாங்கு அட என்ன உங்க போங்கு, ஏண்டி அம்மா இந்த ராங்கு. நல்லா இல்ல போக்கு நான் சொன்னேன் ஒரு வாக்கு, வெத்தலைக்குள் கொட்ட பாக்கு. ராணியம்மா மனசு வச்சா நன்மை உண்டாகும், நல்ல பேச்ச கேட்கலன்னா வீடு ரெண்டாகும். அட அத்தாச்சி பித்தாச்சி அத்தனை வித்தையும் சொல்லுமடா. என்னோட ராசி நல்ல ராசி, அது எப்போதும் பெரியவங்க ராசி. அத்த மக ராசி அத ஊர் முழுக்க பேசி கொட்டு மேளம் கொட்டி வாசி. அத்த மக ராசி அட ஊர் முழுக்க பேசி கொட்டு மேளம் கொட்டி வாசி. என்னோட ராசி நல்ல ராசி, அது எப்போதும் பெரியவங்க ராசி. என்னோட ராசி நல்ல ராசி, அது எப்போதும் பெரியவங்க ராசி.